இன்றைக்கி என்ன அப்படின்னா, பொருளாதார நிபுணர், திமுகவுடைய திட்டக்குழு துணைத் தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர், அவர் சொன்னது தான் இப்போ வர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, சமீபத்தில் வந்து ஒரு நேர்காணலில், அதாவது ஒரு தனியார் ஒரு யூடியூப் சேனல் நேர்காணலில் அவர் பேசியிருப்பார். அதில் அந்த நெறியாளர் அந்த கேட்ட கேள்விக்கு, நம்ம தமிழகம் கடனில் மூழ்கிட்டு இருக்கு, அது எப்படி அந்த கடனை அடைக்க போறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, அதை நீங்களே போய் பாருங்களேன்.
அது எப்போ குறையும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்குல்ல சார்.
எது குறையணும்?
அது நமக்கு அது கடன் சுமை அப்படி எடுத்துக்க முடியாதா சார்?
இல்ல இல்ல, எது குறையணும்னு அதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
இல்ல, நீங்க பதில் சொல்லுங்க.
ம்.
உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
தொடர்ச்சியா சொல்லப்பட்டுட்டே இருக்குல்ல சார்.
நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த கடனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு?
ம். எனக்கும் அதுக்கும் என்ன தொடர்புன்னு தெரியும்.
உங்க அப்பா வாங்கியிருந்தாலோ அல்லது உங்க அம்மா வாங்கியிருந்தாலோ அப்பயே தொடர்பு கிடையாது.
ம். ஓகே.
நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கீங்க.
ம்.
என்னன்னா கடன் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு.
ம்.
அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஓகே.
அரசாங்கம் கடன் வாங்குது, அரசாங்கம் திருப்பி கடன் கொடுக்க போகுது இல்லையா?
ம். ம்.
அதுல
அதாவது அவர் சொன்ன பதில் தான் ரொம்ப ஆச்சரியமானது. இந்த கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன அப்படின்னு. அதானே எங்களுக்கு என்ன, நாங்களா கட்ட போகிறோம், அரசாங்கம் தானே கட்ட போகுது, கரெக்டு தானே? அவர் சொன்னதும் கரெக்டு தானே, அரசாங்கம் தானே கட்ட போகுது. அரசாங்கம் எப்படி கட்டும்? திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சட்டப்பையிலிருந்து தானே அரசாங்கம் எடுத்து கட்ட போகிறாரு கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். கரெக்டு தானே? அவர் சொன்னது நியாயமான ஒரு விஷயம் தானே. அப்போ அரசாங்க பணம் அப்படின்னா என்ன? இப்போ இவர் பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இதே இவர் தான் 2018 ஒரு நேர்காணலில் பேசியிருப்பார். என்னன்னா, அதிமுக ஆட்சியில் வாங்கின கடனுக்காக சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அப்போ 4 லட்சம் கோடி தான் கடன். அந்த 4 லட்சம் கோடி கடனுக்கு தமிழ்நாட்டுடைய உள்நாட்டுடைய உற்பத்தியிலேருந்து 25%, 100ல் 25% தான் நம்ம கடன் வாங்க முடியும். ஆல்ரெடி நம்ம 22.5% நம்ம தொட்டுட்டோம்னா மேக்ஸிமம் இன்னும் ஒரு 2% தான் நம்ம வாங்க முடியும். அதுக்கு மேலே நம்மளால் வாங்க முடியாது, நம்ம கடனில் மூழ்கிட்டு இருக்கோம்னாரு. இப்போ அதே ஜெயரஞ்சன் அவர்கள் சொல்கிறாரு என்ன, 9.5 லட்சம் கோடி கடன், கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக நம்ம வாங்கின மொத்த கடன் 4.5 லட்சம் கோடி. இப்போ இந்த 5 வருஷத்துலேயே கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி தொட்டுரும். இன்னும் ஒரு மூணு மாதத்தில் இந்த எலெக்ஷன் டயத்தில் 10 லட்சம் கோடி தொட்டுரும். கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடியை தொட்டுருச்சு. இந்த கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன? என்ன உங்கள் சட்டையை பிடிச்சி கேட்க போகிறான் கடன்காரன்? அரசாங்கம் வாங்கினா அரசாங்கம் கட்ட போகுது. அதில் இன்னொரு ஒன்று சொன்னார், அரசாங்கத்துக்குன்னு வந்து உள்கட்டமைப்புக்காக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம், மெட்ரோ ரயில், டேமு என்னென்னமோ சொன்னார். டேமு வந்து அணை அப்படின்னு ஒன்று கட்டப்பட்டதா திமுக ஆட்சியில்? எனக்கு தெரிஞ்சு இல்லை. காமராஜர் ஆட்சியோடு அது முடிஞ்சிருச்சு. மெட்ரோ சென்னைக்கு மட்டும்தான் போடப்பட்டது. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் வந்து மதுரை, சேலம்னு ஸ்டாலின் அவர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சார். ஆனால் இன்னமும் அந்த அடிக்கல் கூட நடலை. சென்னையில் மட்டும்தான் மெட்ரோங்கிறது போடப்பட்டது. அதுலேயும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பணிகள் வந்து அதிமுக ஆட்சியிலே நிறையா இது முடிஞ்சிருச்சு. சில ஜெயலலிதா அம்மையார் திறந்து வச்சதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சின்ன சின்ன இடங்களில் மட்டும், ஏரியாக்களில் மட்டும் இப்போ மேக்ஸிமம் போட்டிருக்கலாம். ஆனால் இப்போ ரீசெண்டாக வாங்கின 5 லட்சம் கோடிக்கான கடன், அதில் பெரும்பாலான கடன் வந்து நம்ம மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய். அதை நாங்கள் குறை சொல்லலாம் இல்லை, அப்புறம் அதை குறை சொன்னால் அப்புறம் 1000 ரூபா வாங்கிட்டு நீங்கள் குறை சொல்கிறீங்க அப்படின்வாங்க. ஆனால் அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிற இடத்துல இந்த கடன் நம்ம மூழ்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். நம்ம சட்டப்பையிலேருந்து கொடுக்க போகிறது இல்லை, நம்மளுடைய காசு, உங்களுடைய காசு இல்லை, இது அரசாங்கத்துடைய காசு, அரசாங்கத்துடைய கடன். அரசாங்கம் கட்டும் அப்படின்னா எப்படி கட்டுவீங்க? அரசாங்கம் எப்படி கட்டுவீங்க? நாங்கள் இப்போ நீங்கள் இந்த நாங்கள் வாங்குற அந்த ஒரு பேனாலேருந்து, பென்சிலேருந்து, சாப்பிட்ற சாப்பாடு, அந்த ஒரு பேக்கரியில் வாங்கக்கூடிய ஒரு பன்னுலேருந்து பிரெட் எல்லாத்துக்குமே போடக்கூடிய டேக்ஸ் வரி இவ்வளவே. நம்ம பத்திரப்பதிவு செலவெல்லாம் ஏற்றுனீங்க, வரியெல்லாம் ஏற்றுனீங்க. ஏன் ஏற்றுறீங்க? நாங்கள் கட்ட வேண்டியது இல்லைல்ல. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தானே கட்டும். அப்புறம் எதுக்கு வரியெல்லாம் எங்கள் தலையில் ஏற்றுனீங்க? இது அந்த நெறியாளர் இந்த கேள்வியை கேட்க தவறிட்டாராங்கிறது எங்களுக்கு தெரியல. உள்நாட்டு உற்பத்தியிலேருந்து 20% தான் கடனே வாங்க முடியும். கிட்டத்தட்ட நம்ம அதை தொட்டாச்சு, கிட்டத்தட்ட நம்ம அதை தொட்டுட்டோம். ஜிடிபியுடைய குரோத்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு தான், ஓகே தான், அதை ஒத்துக்கலாம். பட் இருந்தாலும் அந்த உள்நாட்டு உற்பத்தியுடைய நம்ம கடனை கிட்டத்தட்ட தொட்டாச்சு. இவ்வளவு ஒரு கடன், அதாவது இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, காங்கிரஸ் கட்சி தலைவருடைய முக்கிய நிர்வாகியான பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து ஒரு டேட்டா ஒன்று கொடுத்துருந்தார். என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தை விட தமிழகம் கடனில் அதிகமாக இருக்குது. ஏன் அவர் உத்தரப்பிரதேசத்தை சுட்டி காட்டினார் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துடைய மக்கள் தொகை 22 கோடி, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட 8 கோடி. 22 கோடி மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசம் வாங்கிய கடன் அப்படின்னா அது 7 லட்சம் கோடி கிட்ட தான். ஆனால் 8 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு தமிழகத்தில் கடன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி.
அதை அவங்க கூட்டணி கட்சிகள், அவங்க திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரே அதை டேட்டாவை வெளியிட்டார். அப்போது நம்ம மாநிலம் கடனில் எவ்வளோ மூழ்கிக்கிட்டு இருக்கு, இது உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிட முடியுமா?